டாக்டர் சொன்னாரு இந்த எண்ணெயை தேய்க்கணும்னு. இது தேய்க்கவே இல்லை போல இருக்கே, இது அப்படியே இருக்குது. தேய்ச்சிங்களா என்ன எத்தனை நாளா?
எங்கிட்டு தேய்க்கிறது? தேப்பம் தேப்பன்னு எடுத்து வைப்பேன், அப்புறம் மறந்துடுவேன்.
அப்புறம் சொன்னது சொன்னபடி செஞ்சா தானே உடம்பு நல்லாவும். அதை விட்டுவிட்டு காசு செலவு பண்ணி அப்புறம் ஒன்றும் பிரோசனம் இல்லாமல் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓட முடியுமா?
என்னத்த பண்ணுது? இதுக்கப்புறம் உடம்புக்கு என்ன வந்தா என்ன, போனா என்ன?
ஆமா ஆமா, போனா என்ன வந்தா என்னன்னு அதை வேணா சொல்லிக்குவீங்க. இருங்க, எண்ணெயை தேய்ச்சி காலை நல்லா நீ விடுறேன், அப்போ தான் நல்லா ஆகும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ரொம்ப முடங்கி போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்க்க வைக்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறதுக்கு கூட ஆள் இல்லை, நாதி இல்லை.
காசை கொடுக்கற மாதிரி இருந்தா வாங்கணும், அப்படி இல்லையா வாங்க கூடாது. கொடுத்து எத்தனை நாள் ஆகுது, நம்மளும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஒரு வாரத்துல தாரம்பா இந்த லோன் வந்துரும் அப்படி இப்படின்னா சரின்னு எடுத்து நீட்டுனா இன்ன வரைக்கும் பேச்சும் இல்ல மூச்சும் இல்ல. சரி கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா முன்னையே கொடுக்கலப்பா, இந்த லேட் ஆகி போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லணும். நம்ம 100 வாட்டி அலையணும் போல இருக்கே. ஊர்ல உள்ளவெல்லாம் கொடுக்காத போது நம்ம மட்டும் பெரிய இவன் மாதிரி கொடுத்துப்புட்டு இன்னைக்கு கொடுத்த காசை வாங்க முடியாம இருக்குது. இந்த காலத்துல யாருக்குமே நல்லது நினைக்க கூடாதுன்னு இப்பதான்ப்பா தெரியுது சாமி. நமக்கு ஒரு அர்ஜென்ட் அவசரம்னா கூட தரமாட்டிக்கிறாங்கப்பா நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிப்புட்டு.
அண்ணே வாங்கண்ணே, உட்காருங்க, காப்பி சாப்பிடலாம்.
ஏமா நான் வீட்டுல வேணும் இருந்து சாவகாசமா சாப்பிட்டுட்டு போல வரல. கொடுத்த காசுக்கு என்ன ஆச்சு? இன்ன வரைக்கும் ஒரு பேச்சும் இல்ல மூச்சும் இல்ல.
அண்ணே கேட்டிருக்கோண்ணே, கேட்ட இடத்துல கொஞ்சம் தாமதம் ஆகுது. கொடுத்துருவோண்ணே, கொடுக்காம எங்கேயும் போக போகிறோமா?
ஏம்பா என்கிட்ட காசை வாங்கிட்டு போகும்போது நீ என்ன சொன்ன? காசு இருந்தா லோன் அடுத்த வாரத்திலே வருதியா, அந்த கொடுத்துட்றையா அப்படி இப்படின்னு. இப்ப வரைக்கும் ஒன்னும் ஒரு பேச்சையும் காணா மூச்சையும் காணா. உனக்கே தெரியும் உடம்பு சரியில்லை. உனக்கு உடம்பு சரியில்லைன்றதுல எனக்கு தேவையில்லை. எனக்கு இப்ப அர்ஜென்ட், நான் காசு இல்லாம அலைஞ்சிட்டு திரியிறேன். உனக்கு ஒரு கஷ்டம்னோடனே கொஞ்சம் கூட யோசிக்காம எடுத்து காசை நீட்டினேன் இல்ல அப்படின்னு போது நீ எப்படி இருக்கணும்? சொன்ன சொல்ல மீறாம கொடுத்த வாக்கு மீறாம கொடுக்கணுமா இல்லையா? நீ எங்கெங்கெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்ச, சரி பாவன் கொடுத்தே இல்ல, கஷ்டத்துல கொடுத்து உதவுனா இப்படி கஷ்டப்படுத்துறீங்களேப்பா.
அண்ணே அண்ணே கேட்டிருக்கோம் அண்ணே, பிள்ளைங்க கிட்ட எப்படியும் கொடுத்துருவாங்கண்ணே, கொடுத்தோன்னே கொண்டு வந்து கொடுத்துட்றேண்ணே.
இங்க பாருமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்ப காசு வந்தாகணும், நான் இங்கேயே உட்கார போறேன்.
அண்ணே என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க? கொடுத்துட்றேண்ணே, கொடுக்காமலாம் எங்கிட்டும் போக மாட்டோம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்ப எனக்கு காசு வந்தாகணும்.
ஏண்ணே தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்ற மாதிரி இப்படி ஒரே பிடிவாதமாக இருந்தால் எப்படிண்ணே? ஒரு 2 நாள் டைம் கொடுங்கண்ணே, 2 நாளில் கொண்டு வந்து தாரேன்.
ஆமா 2 மாசமே ஆக போகுது, அதுலயே ஒண்ணும் வந்து தரல, இன்னும் தான் 2 நாள்ல தரப்போறியாமா நீயே?
அண்ணே என் புருஷனுக்கு இப்போ உடம்பு சரியில்லைண்ணே, கேட்ட இடத்துலையும் காசும் கிடைக்கல. இந்த மாதிரி சூழ்நிலை ஆஸ்பத்திரிக்கே பையன் தான் செலவு பண்ணுதான்.
முடியாத சூழ்நிலையில தான் இருக்கோம். முடிஞ்சிருந்தா நேரத்தை கொடுத்துருப்போம். ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்கண்ணே. ரெண்டே ரெண்டு நாள், 2 நாளைக்குள்ள வந்து நான் உங்க வீட்டுல வந்து காசை கொடுக்குறேனே. நீங்களே தேடி வரணுன்ற அவசியம் இல்லைனே. அப்படி 2 நாளையில காசு வரலைன்னா காலம் முழுக்க உங்க வீட்டுல பண்ணை கரிச்சியா பண்ணை அடிக்கிறேனே.
ராசமா என்ன பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. கையால் ஆகாத புருஷனை வச்சுக்கிட்டு என்ன என்னென்னத்தை தான் அனுபவிக்கிறது தெரியல. ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்கண்ணே. 2 நாள்ல நான் வந்து தரலனா காலம் முழுக்க என் சாவர கடைசி நிமிஷம் வரையும் உங்க வீட்லயே பண்ண கரிச்சியா நான் இருக்கேனே. நீங்க எனக்கு எந்த சம்பளமும் கொடுக்க வேணானே. நான் காலம் முழுக்க இருக்கேனே.
சரி சரி அழாதம்மா, டக்குன்னு வந்து கொடுக்குற வழியை பாரு. அதுக்கப்புறம்லாம் நான் வரமாட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ தான் வந்தாகணும். என்னடி இந்த வயசுல போய் அப்படி போறேன்ற?
அப்ப இருந்து சொன்னேன், காலம் முழுக்க உன்னை என்னைக்கு கட்டினதோ அன்னையிலேருந்து எனக்கு சீரழிவு தான். காலம் முழுக்க இங்கேருந்து கஷ்டப்படுறதுக்கு அங்க போய் ஒரு நேரம் கூழ குடிச்சா கூட கடன் அடிச்சுட்டு நிம்மதியா இருக்கலாம் ஐயா.
சரளாவுக்கு நான் பண்ணின பாவத்துக்கு தான் இப்ப என் குடும்பமே அனுபவிக்குது. அன்னைக்கு வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்துப்புட்டு நான் பாட்டுக்கு சொல்லாம கொல்லாம ஓடி வந்துட்டேன். ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு என் குடும்பமும் நானும் சீரழிவு படுறோம். அன்னைக்கு அவளை நிற்கதியா விட்டுட்டு வந்தேன் புள்ள தாச்சி புள்ளைய. இன்னைக்கு பிள்ளைங்கெல்லாம் எங்களை நிற்கதியா விட்டுருச்சுங்க.
இந்த குண்டு பூசணிக்காய் எந்திரிச்சு தொலைஞ்சாலா இல்லை என்னன்னா தூங்கி கொரட்டை விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியலையே. முத்தாயி, முத்தாயி, முத்தாயி. ஓ, என்னடி என்னடி கூப்பிட்டா ஏப்ப விட்டுக்கிட்டு திரியிற? அது ஒன்றும் இல்லடி, மருமவ இடியாப்பம் செஞ்சா, அதான் கறி குழம்பு இருந்துச்சா, அதில் ஒரு 8-10 எடுத்து போட்டு நல்லா குழம்பு ஊற்றி அடிச்சுட்டு வந்தேனே, அதான் ஏப்பம் நல்லா ஜீரணம் ஆயிடுச்சு போல இருக்கு. சொல்லு என்ன விஷயம்? நான் இங்கே பசியும் பட்டினியுமா கிடக்கிறேன், ஏப்ப விட்டுக்கிட்டு திரியிறா இவ வேற. அது சரிடி, உன் மரும எந்திரிச்சிட்டாளா? ஆ எந்திரிச்சிட்டா. என்ன விஷயம்? ஏண்டி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிராம கித்த பண்ற சொன்ன கதையால இருக்குது. நான் என்னடி உன்கிட்ட சொன்னேன்? என்ன சொன்னேன்? ஏண்டி எனக்கு போன் வந்துச்சே, யார் அவனு கண்டுபிடிக்கணும்னே மருமகிட்ட சொல்லுனே சொன்னியே என்ன? ஷோ, ஒருத்திடா இதையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருப்பா. மருமவளே, மருமவளே, மருமவளே. இவ ஒருத்திடா, அதை கேட்டு தொலையாது, செவிட்டு கழுத மாதிரி இருப்பா. என் மருமவளே, ஏமா மஞ்சளா, ஏமா மஞ்சளா.
உள்ள இருந்து தானே இப்ப வெளியே வந்தீங்க, அதுக்குள்ள என்ன மஞ்சுளா மஞ்சுளா மஞ்சுளா? சும்மா வாங்க, ஆட்டிக்கிட்டு இருக்காங்க நாங்க.
எம்மாடி அதுக்கு இல்லம்மா, இந்த நான் சொன்னேன்ல அந்த போன்ல யார் என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா.
ஓ அதுவா, போன கொடுங்க.
இந்தாம்மா பார்த்து சொல்லு. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தனா அப்படின்ற கதைய அந்த வேலை பார்த்து விட்டாளுங்கம்மா. யார் என்னன்னு பாரு.
இதுக்கு தான் சொல்றது, காசுன்னு உடனே நாங்கள் தொங்க போட்டுக்கிட்டு போகக்கூடாது. எப்படியோ வீட்டை அடகு வச்சு கொடுக்கல, கொடுத்துருந்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்திருப்பீங்க. உங்கள் புள்ளையும் உங்கள் மருமகளும் வீட்டுக்கு வந்து மறுபடியும் உங்களுக்கு பூசை போட்டு ஆரத்தி எடுத்து அனுப்பி வச்சிருப்பாங்க.
இந்த குண்டு பூசணிக்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு நம்ம நிலமை.
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா எல்லாத்தையும் பல்ல கடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
சொல்லுங்க, எந்த நம்பரு?
அத்தாம்மா, அந்த நம்பர் தான், இந்த முதல்ல இருக்குல்ல.
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன 121 தடவை ஃபோன் பண்ணியிருப்பீங்க போல இருக்கு.
ஆமாம்மா, சுச்சாப்பு சுச்சாப்புனே வந்துச்சு அத்தான்.
ம், பாத்தியா, 121 தடவை ஃபோன் பண்ணியிருக்கு. அப்போ இதுதான் வேலைனே பண்ணியிருக்குது போல இருக்கு. ம்.
ஏமா மருமவளே, எதுவும் தெரிஞ்சுதா?
இருங்க இருங்க, இதில் வாட்ஸ்அப்பும் இல்லை, ட்ரூ கலரும் ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் போட்டால் தானே டிபியில் கீபியில் ஏதாவது ஒன்று வரும். யார் என்ன அந்த முகரக்கட்டை யாருன்னு தெரியணும்ல.
ஓ ஓ, டீப்புல தெரியுமா? சரி சரி.
ஆமாம் ஆமாம், டீப்பில் தெரியும். டீப்பு டூப்புன்னு. ஆத்தாடி, இவளுக தான் இந்த வேலையை பார்த்து விட்ருக்காளுகளா?
யாருமா, யாரு?
ஆத்தாடி, இந்த கௌசியும் இந்த மகாவும் தான் பண்ண வேலையா இது? ஐயோ, இந்த மாமியார் கிழவிக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான். அவங்க ரெண்டு பற்றியும் உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாளே. இப்போ என்ன பண்ணுறது? தெரியலன்னு இது சொல்லிடுவோமா?
யாருமா, என்னம்மா, சொல்லுமா.
அது வந்துங்க இதில் தெரியல.
தெரியலையா? ஏமா நீ அப்படி இப்படி வீராதி வீரி சூராதி சூரி, என் மருமவ போன எடுத்தான்னா கக்கூசுல இருந்தா கூட கண்டுபிடிச்சு சொல்லிடுவானா உன் மாமியாரு? என்னமோ நீ தெரியல கிரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாம், அவங்க வந்து டிபி எல்லாம் எதுவும் வைக்கலை. வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் பேரும் வாய்க்குள்ளே நுழையாமல் குசுகுசா கிசுகிசான்னு வச்சுருக்காங்க. அதான்.
குசு குசா கிசு கிசாவா? என்ன கன்றாவி பேரோ. பாத்தீல என் மருமவள பேர் முத கொண்டு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கா. இதுக்கு மேல என்ன? ஆனா எவ அவனுக்கு தெரியாம போயிருச்சு. சரி, என்னைக்காவது இருந்தாலும் மாட்டாமையா போறாளுக.
அத்தாடி, இந்த கிழவிக்கு இந்த நம்பரை முதல்ல டெலீட் பண்ணி விட்டு அனுப்பணும். பாவம், அவளுக்கு என்ன வேலை பார்த்து விட்டாளுவளோ. இல்லைன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிரும்.
பின்ன என்ன வேலை? அத்தா குசுகிசி கிசு கிசின்ட்டியே, போன குடு.
அந்த போன் நம்பரை சேவ் பண்ணி வைக்கிறேன். அப்போ தான் பிற்காலத்தில்.
ஆமா ஆமா, அந்த போன பிறகு நல்லா சேவ் பண்ணி வை, கொட்டழுத்துல சேவ் பண்ணி வை. அப்பதான் யாருன்னு கண்டுபிடிக்க உதவியா இருக்கும்.
ஆத்தாடி, டெலீட் பண்ணியாச்சு. எப்படியோ போனால் நம்மக்கிட்ட கொடுத்தாளுக. வேற யார்கிட்டயாவது கொடுத்துருந்தா அவ்வளோதான். கௌசியோட நிலைமையும் மகாவோட நிலைமையும் கிழிஞ்ச கோமண மாதிரி காற்றுல ஆடி இருக்கு.
தப்பிச்சிட்டாங்க. சரி, என்ன பண்ணி தொலையிறது? யாருக்கு வீட்டில் இருந்து உக்காந்துக்கிட்டு நம்மள தூக்கத்தை கெடுக்கணும்னு நினச்சாளுகளோ என்னவோ. மருமவளே.
அத்தை.
என்ன மருமவளே, போன பார்த்ததுல இருந்து ஏதோ பேயறிஞ்ச மாதிரியே இருக்க, எதுவும் தெரிஞ்சுதா?
இந்த கிளடி வேற பின்னாடி நின்றுக்கிட்டு நோட்டை விட்டுக்கிட்டு இருந்தாலே போட்டோ கிட்ட பார்த்தாலே என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த. யோசிச்சேன், இந்த மாதிரி நிறைய பேர் மக்களை ஏமாத்துறாங்கன்னு யோசிச்சேன்.
நீ கீது எங்களை ஏமாத்தல?
ஏன் அத்தை, நீங்கள் வேற, நான்லாம் யாரையும் ஏமாத்தலை. அப்படி ஏமாத்தணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை.
ஏ பிரசமண்ட, ஏதோ ஒரு வேலை பார்த்தா கண்ணு மூடி ரெண்டும் பிதுங்குனுச்சு. ஒருவேளை இவளுக்கு தெரிஞ்சவளுகளா இருக்குமா, இல்ல இவளே தான் ஏதோ ஒரு வேலை பார்த்துருப்பாளா? புடிக்கிறேன், கண்டு புடிக்கிறேன்.
எங்கடி வந்த? நான் ஒன்றும் உங்க வீட்டில் விருந்து சாப்பிட்டு போக வரல. என் புருஷனுக்கு கொடுத்தேன்னு சொன்னீங்களே, 2 லட்சம் ரூபா சீர் செஞ்சீங்கல்ல, அதான் அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
கடவுளே, நீ என்ன கைவிடலப்பா. இன்ன வரைக்கும் என்ன பண்றதோ ஏது பண்றதோ, கையில 10 காசு இல்லையேன்னு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தேன். கடவுள் புண்ணியத்துல எப்படியோ காசு கொண்டு வந்து கொடுக்க வச்சுட்டப்பா.
புடிங்க, இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது. சீர் செஞ்சதை வட்டி முதலமா வாங்கிட்டீங்கல்ல, இனி அவ்வளோதான்.
ஏம்மா அப்படி பேசுற? ஏற்கனவே நாங்க நொந்து போய் இருக்கோம்மா.
போதும் போதும், நீங்களாம் நொந்ததும் போதும், நீங்க நொகாததும் போதும். இனியெல்லாம் நம்பி நம்பி ஏமாறத்துக்கு என் உடம்புல தெம்பு இல்லை.
எம்மாடி, கடன்காரன் இன்ன வரைக்கும் எப்படி பேசுனா தெரியுமா? உங்க அம்மா காலில் விழுந்து கெஞ்சிட்டாம்மா. இப்ப அந்த ஊர் தலைவர் வந்து அப்படி பேச்சு. உங்க அம்மா 2 நாள்ல காசு தாரேன், அப்படி இல்லையா காலு முழுக்க பண்ணக்காரியா பண்ண அடிக்கிறேன்னு சொல்லிட்டாம்மா. எப்படியோ நீ காசை கொண்டு வந்து கொடுத்துட்டம்மா.
நீங்க பண்ணடிங்க, இல்லை வேற எதையாவது போய் அடிங்க, அது எனக்கு தேவையில்லை. உங்க காசை கொடுத்தாச்சு, இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இனிமே செத்தா வந்தா இல்லை, அதை சொல்லி கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஏதாவது நல்லது விசேஷம்னு என் வீட்டில் வைக்கிறேன்னா தயவு செஞ்சு 2 பேரும் வந்துடாதீங்க, நானும் கூப்பிட மாட்டேன்.
பாத்தீங்கல்ல, எல்லாத்துக்கும் நம்ம நல்லது செஞ்சோம். இவெல்லாம் சோத்துக்கே வழி இல்லாம அவனை கட்டிக்கிட்டான் பட்டு கஷ்டப்பட்டப்ப கூட நம்ம வீட்டு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு அப்படி தாங்கணும். அரிசி பருப்பு உளுந்துன்னு எது இல்லையோ எல்லாத்தையும் கிலோ கணக்கில் அள்ளிக்கிட்டு போவா வரும்போதெல்லாம். நீ அப்படி அங்கேருந்து போன் அடிச்சா கூட நீங்க அள்ளிக்கிட்டு போய் கொடுத்துட்டு வருவீங்க. புருஷங்காரன் சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட வைக்கிறானோனையும் காசு செலவு பண்ணி கடன் வாங்கி மாடெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு.
ஒரு வயசுக்கு மேலதான் தெரியுது எந்த உறவு முக்கியம்னு. இனிமே நான் கரெக்டா இருப்பேன்.
இதுக்கப்புறம் நீங்க இருந்து என்ன பிரயோஜனம், இல்லாட்டி என்ன பிரயோஜனம்? எப்படியோ அவருக்கு கொடுக்க வேண்டிய காசுக்கு வந்துருச்சு. இனி என்ன, ஏத்த வீட்டில் அமுதா வீடு, அமுதா வீட்டில் எப்படியாவது காசு கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களும் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதுக்கு என்ன பண்ணி தொலைறதுன்னு தெரியல.
இரு இரு, ஏதாவது லோன் கிடைக்குதான்னு பாப்போம்.
ஆமா ஆமா, ஒருத்தர் விடாம எல்லாத்துக்கிட்டையும் லோன் கிடைச்ச தரேன் லோன் கிடைச்ச தரேன்னு சொல்லி வச்சுட்டீங்க. இனி பார்க்குறவங்க எல்லாம் அப்படிதான் கேட்குறானுங்க. முதல்ல இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன், அப்புறமேட்டுக்கு மற்றதை பேசிக்கலாம். அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா. எங்க எங்கேயோ மழை அடிக்குது, ஆனா இந்த ஊர்ல தான் மழையே அடிக்கல, வெயில் தான் தாறுமாறா அடிக்குது. வெளிய போனா கருகுன குச்சி மாதிரி வரணும் போல இருக்கு. என்னம்மா மாமா வீட்டுல நல்லா சொகுசா இருந்த, இங்க வந்து ஏமா இப்படி உக்காந்துருக்க? வீட்டுல போய் உக்காந்துருக்க வேண்டியதானே?
டேய் வாய மூடுறா, மாமாவது மண்ணாங்கட்டி ஆகுது.
என்னம்மா என்ன ஆச்சு? மாமா தண்ணியை தெளிச்சு விட்டாரா?
தெளிச்ச வில்லடா, அந்த படுபாவி என்னை அடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டான்டா.
என்னம்மா சொல்ற?
என்னத்தடா சொல்றது, அவனெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்டா. அதுவும் இல்லாமல் உனக்கு தொழில் வச்சு தரேன், அது பண்ணுனேன், இது பண்ணுறேன்னு சொல்லி மொத்தமாக முடிச்சு விட்டான்டா நம்மள. அவன் புள்ளைய கட்டி வைக்கிறேன் கட்டி வைக்கிறேன்னு என்ன அதை நடிச்சான். மொத்தத்துக்கும் ஆப்படிச்சிட்டான்டா.
அம்மா, நீ தான் அந்த ஆளை நம்பிக்கிட்டு இருந்த. நான்லாம் அந்த ஆளை நம்பவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாம ஊர்க்கார பயல்கள்ட்ட எல்லாம் கேட்டேன். அவன் காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட பிடிப்பானாம்மா.
ஆமாண்டா, ஆமாம். அவன் வேணா கழுத காலை பிடிக்கலாம், ஆனா இந்த சிங்கத்தோட வாலை பிடிச்சிட்டான். அவனுக்கு இந்த சிங்கத்தோட வாலை பிடிச்சா என்ன ஆகுன்றத நான் காட்டுறேன்.
ஏம்மா, நீயே உன்னை சிங்கம்னு சொல்லாதம்மா, ரொம்ப அசிங்கமா இருக்குமா.
அடச்சி வாயை மூடு. நானே வயித்தெரிச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போதான் அசிங்கம் கிசிங்கம்னு அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவனை இந்த பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான்டா ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கான். அந்த பணமே அவன்கிட்ட இல்லாம பண்றேன். அவனை முழுசா முடிக்கிறேன். அவனுக்கு இனிமே எதிரி நான் தான்டா.
அட நீ வேறம்மா, வீட்ல அப்பா சோறு இல்லாம வீட்ல இருக்க குண்டான் சட்டியெல்லாம் உடச்சிக்கிட்டு கிடக்குது. இதுல நீ வேற அவனுக்கு எதிரி கிதிரின்னு இருக்க. போம்மா, போய் சோத்த பொங்குமா, பசிக்குது. சும்மா அந்த கவரிங் நகையை அள்ளி போட்டுக்கிட்டு அதுல வேற நீ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க சோறு பொங்க நேரம் இருக்கு? இதுல வேற எதிரியா எதிரி. இதுல வீட்டு வேலையே உன்னால செய்ய முடியல. இதுல அந்த ஆளை போய் கெடுக்கிறதுக்கு தான் நீ வேலை பார்க்க போறியா?
டேய் டேய் வாய மூடுறா. என்னை பத்தி அவனுக்கு தெரியாம இருக்கலாம், உனக்கும் தெரியாம இருக்கலாம்.
ஷபா, இப்பயே கண்ணை கட்டுதே.
கூடிய சீக்கிரத்துல உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த ஜானகி யாருன்னு.
சப்பா, காதே கொய்யினுது, கத்தாதம்மா.
போடா.
இதுகிட்ட மனுஷன் பேசுவானா?
டேய் வடிவு, உன்னை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வைக்கிறேன் இருடா.